ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வெங்கடேஷ் வந்து ரத்னாவையும் ரத்னாவோட குடும்பத்தையும் பழி வாங்கணும், அதுக்காக நான் வீட்டுக்கு போய் தான் அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் வந்து பார்த்தோம்னா நேராக சண்முகத்தோட வீட்டுக்கு வராங்க. அப்போ சண்முகத்தோட வந்து சொல்கிறாங்க, என்னை மன்னிச்சிருங்க, அன்றைக்கி ஏதோ நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நான் பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, அதனால தான் நான் வந்து இங்கேயே இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன் அப்படின்னு வெங்கடேஷ் சொல்லவும் இதை கேட்டதுமே சண்முகம் சொல்கிறாங்க, ஆமாம் வெங்கடேஷ், நீ சொன்னது கூட குத்தம் கிடையாது, ஏன்னா வந்து தப்பு ஃபுல்லாகவே வந்து ரத்னா மேலே தான், அவள் அன்னைக்கு வந்தது எவ்வளோ பெரிய தப்புன்னு எனக்கு தெரியும், அதனால வந்து நீங்கள் எதுக்காக என்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க, நீங்கள் தயவுசெய்து வீட்டுக்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்லவும், நீங்கள் சொன்னால் போருமா, ரத்னா என்னை கூப்பிடவே இல்லை அப்படின்னு வெங்கடேஷ் சொல்லும் போது அப்போ வந்து சண்முகம் சொல்கிறாங்க, என்ன ரத்னா பார்த்துக்கிட்டே இருக்கிற, மாப்பிள்ளை வீட்டுக்குள்ளே வான்னு சொல்லி கூப்பிடு அப்படிங்கும்போது ரத்னா எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ பரணியும் சண்முகமும் சொல்கிறாங்க, மாப்பிள்ளையே நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க, வாசல்ல நின்றுட்டு இருக்கிறாரு, நீ வீட்டுக்குள்ளே வா அப்படிங்கும்போது அதான் அங்கே வரைக்கும் வந்துட்டாருலா, வீட்டுக்குள்ளே வர சொல்லுங்க அப்படின்னு ரத்னா போகவும் அதான் மாப்பிள்ளை அவளே சொல்லிட்டால வீட்டுக்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்தவங்க பார்த்தோம்னா சவுந்தரபாண்டி வீட்டை தான் காட்டுறாங்க. அப்போ இசைக்கு வந்து சோகத்தோட இருந்துட்டு இருக்கும்போது அப்போ சவுந்தரபாண்டியோட ஒய்ஃப் சொல்றாங்க, என்ன முத்துப்பாண்டி இந்த மாதிரி நீ பேசாம அமைதியாக இருந்துட்டு இருக்கிற, அங்க பாரு இசைக்கியோட முகமே வந்து வாடி போய் இருக்குது, அவளுக்கு நாலு வார்த்தை ஆறுதலா ஏதாவது பேசு அப்படிங்கும்போது அப்போ சவுந்தரபாண்டி சொல்றாங்க, எதுக்குடா பேசாம படுக்க போடா அப்படிங்கும்போது அவர் அப்படிதான் சொல்லிட்டு இருப்பார், இப்போ நீ போய் இசைக்கிட்ட போய் நாலு வார்த்தை அவளுக்கு ஆறுதலா பேசு அப்படிங்கவும் முத்துப்பாண்டி வந்து இசைக்கிட்ட வந்து அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அம்மா இறந்து போனது நினைச்சு நீ வந்து இந்த மாதிரி நீ கவலைப்பட்டுட்டே இருக்காத அப்படின்னு சொல்லி அவங்க ஆறுதல் சொல்லிட்டு இருக்கும்போது சவுந்தரபாண்டி வந்து சொல்றாங்க, என்னடா உனக்கு ஒரு வேலையே இல்லையா, பேசாம படுத்து தூங்க வேண்டியது தானே, காலையில டியூட்டிக்கு போனோம்ல அப்படிங்கும்போது இங்க பாரு முத்துப்பாண்டி, நீ இங்க இருந்து பேசிட்டு இருந்தேன்னா இப்படிதான் பல இடைஞ்சல்லாம் வந்துட்டு இருக்கும், நீ பேசாம அவளை ரூமுக்குள்ள கூட்டிட்டு போ அப்படின்னு முத்துப்பாண்டியோட அம்மா சொல்லவும், என்னடி எல்லாரும் சேர்ந்து என்ன அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சவுந்தரபாண்டி வந்து அவங்க ஒய்ஃப் போட்டு அவங்க திட்டிட்டு இருக்கிறாங்க. முத்துப்பாண்டி வந்து இசைக்கு கூப்பிட்டுட்டு ரூமுக்குள்ள போகவும் இதை பார்த்துட்டு சவுந்தரபாண்டி வந்து ரொம்பவே ஆத்திரப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது நான் பிரிச்சு காட்டுவேன், அவன் குடும்பத்தையே இல்லாம ஆக்குவேன் அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து கோபத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா வந்து சண்முகத்தை தான் காட்டுறாங்க. அப்போ சண்முகம் வந்து வெங்கடேஷ்ட சொல்றாங்க, மாப்பிள்ளை நீங்க வந்து என்னுடைய ரூம்ல போய் படுத்துக்கோங்க, ஏன்னா அங்கே பெட்ரூம்னு தனியாக பெருசாக கிடையாது, அந்த ரூம் மட்டும்தான் இருக்கு, நீங்க அங்கே போய் படுத்துக்கோங்க அப்படிங்கும்போது அப்போ வெங்கடேஷ் சொல்றாங்க, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தேவை கிடையாது, நான் அந்த ஹால்லே படுத்துப்பேன் அப்படிங்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க, உங்க வீட்டில் நீங்க வந்து எல்லா வித வசதியோடு இருந்துட்டு இருப்பீங்க, இங்க வந்து நீங்க கஷ்டப்படக்கூடாது, அதனால அந்த பெட்ரூம்ல போய் படுங்க அப்படிங்கும்போது இல்லை இல்லை எனக்கு வேண்டாம், நான் இங்கேயே படுத்துக்கிடுது அப்படின்னு வெங்கடேஷ் சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து பரணியும் சண்முகம் வந்து அந்த ரூமுக்குள்ள போறாங்க. இதை பார்த்துட்டு வெங்கடேஷ் வந்து கோவத்தோட நேரா வந்து அவங்க பின்னாடி வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்போ அங்க ரத்னா வராங்க. அப்போ ரத்னா வந்து வெங்கடேஷ்ட சொல்றாங்க, உங்களுக்கு ரொம்பவே thanks அப்படிங்கிறாங்க. எதுக்கு எனக்கு thanks சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, அண்ணன் வந்து உங்களை பெட்ரூம்ல போய் படுக்க சொன்ன போது நீங்க போயிருவீங்களோன்னு சொல்லி நினைச்சேன், ஆனா நல்ல வேலையா நீங்க போக மாட்டேன்னு சொல்லிட்டீங்க, அதுக்கு தான் நான் உங்களுக்கு thanks சொன்னேன் அப்படின்னு ரத்னா சொல்லவும் இப்போ வெங்கடேஷ் மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, அண்ணன் வந்து பெட்ரூம்ல போய் படுக்கலாமா, ஆனா நான் வந்து பெட்ரூம்ல படுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ இந்த மாதிரிலாம் நினைச்சிட்டு இருக்கிற, உன் மனசுல எந்த அளவுக்கு இந்த மாதிரி வன்மம் இருந்திருக்கும் அப்படின்னு வெங்கடேஷ் வந்து மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு வேற எனக்கு வந்து நன்றி வர சொல்றதுக்காக வந்திருக்கிறாளா, உன்னை சும்மாவே விட மாட்டேன்டி, உன்னையும் சரி உன் குடும்பத்தையும் சரி சும்மாவே விட மாட்டேன், உங்களை பழி வாங்குறதுக்காக தான் இந்த வீட்டுக்கு நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வெங்கடேஷ் வந்து அவங்க மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் ரத்னா கேட்குறாங்க, என்ன வெங்கடேஷ் என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? நான் பேசிட்டே இருக்கிறேன், நீங்கள் எதுவுமே பேசாமல் எதையும் யோசனை பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரத்னா, நம்ம ரெண்டு பேரும் எப்படி சேர்ந்து வாழ போறோம்னு சொல்லிட்டு நான் கனவு கண்டுட்டு இருந்தேன் அப்படிங்கிறவங்க. இதை கேட்டதுமே ரத்னா சொல்கிறாங்க, வெங்கடேஷ் நான் சொல்கிறத கேளுங்க, கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் அமைதியாயிருங்க. ஏன்னா எனக்கு வந்து என்னோட அம்மாவோட இழப்புல இருந்து எனக்கு வந்து மீண்டு வர்றதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, அதுக்கப்புறமா உங்கள் என்னப்படி நான் நடந்துப்பேன் அப்படிங்கும்போது அப்போ வெங்கடேஷ் சொல்கிறாங்க, எனக்கு அது கூட தெரியாமையே இருக்கிறேன், உன்னை நான் எந்த அளவுலையும் நான் டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன். உனக்கு வந்து எப்போ வந்து எனக்கு கூட சந்தோஷமா வாழணும்னு நீ நினைக்கிறியோ அப்போ வா, அதுக்காக நான் உனக்காக காத்துட்டு இருப்பேன் அப்படிங்கவும் இப்படி வெங்கடேஷ் சொன்னதுமே ரத்னா வந்து வெங்கடேஷோட கையை பிடிச்சிக்கிட்டு அவங்க வந்து கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வெங்கடேஷ் பார்க்குறாங்க, பாத்தியடி ஒரு நிமிஷம் பேசினதுலேயே உன்னை வந்து என் காலை விழ வச்சுட்டேன், இதுக்கு பிறகு தானே என்னோட ஆட்டமே இருக்குது, உன்னை அந்த குடும்பத்தோட வந்து பிரிக்கிறேன், பிரிக்கிறது மட்டும் இல்லாமல் உங்க எல்லாரையும் தனித்தனியாக ஆக்குறேன் பாரு அப்படின்னு வெங்கடேஷ் வந்து அவங்க நினைக்கிறாங்க. இப்படி தான் அந்த கதையை எடுத்துகிட்டு போகிறாங்க. வெங்கடேஷோட திட்டம் வந்து நடக்குமா, அடுத்தது அந்த கதையை என்ன மாதிரி கொண்டுட்டு போவாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.